இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Haryana வில் முதல்வர் மனோகர்லால் தலைமையிலான பாரதிய ஜனதா கூட்டணி அரசு நடந்து வந்தது. 2019இல் நடந்த சட்டசபை தேர்தலில் 90 தொகுதிகளில் பாரதிய ஜனதா 41 இடங்களில் வெற்றி பெற்றது. ஆட்சி அமைக்க 46 இடங்கள் தேவை என்ற நிலையில் 10 எம்எல்ஏக்களை கொண்ட ஜனநாயக ஜனதா கட்சியுடன் தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணியை பாரதிய ஜனதா அமைத்தது. கட்டார் முதல்வராக பதவியேற்றார். ஜனநாயக ஜனதா கட்சி தலைவர் துஷ்யந்த் சௌதாலா துணை முதல்வரானார். இந்நிலையில் லோக்சபா தேர்தலில் Haryana வில் மொத்தமுள்ள 10 தொகுதிகளிலும் போட்டியிட பாரதிய ஜனதா முடிவு செய்தது. அதை துஷ்யந்த் சௌதாலா ஏற்கவில்லை. தங்கள் கட்சிக்கு 3 எம்பி சீட் வேண்டும் என கேட்டார். பாரதிய ஜனதா உடன்படவில்லை. பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இதனால் இரு கட்சிகளிடையேயான கூட்டணி முடிவுக்கு வந்தது. முதல்வர் மனோகர்லால் கட்டார் அமைச்சர்களுடன் இன்று கவர்னர் பண்டாரு தத்தாத்ரேயாவை சந்தித்தார். ராஜினாமா கடிதத்தை அளித்தார். அமைச்சர்களும் ராஜினாமா செய்தனர். இன்று மாலையே மீண்டும் கட்டார் தலைமையில் புதிய அரசு பதவியேற்கும் என டெல்லி பாரதிய ஜனதா வட்டாரங்கள் தெரிவித்தன. சட்டசபையில் பாரதிய ஜனதாவின் பலம் 41ஆக உள்ளது. மெஜாரிட்டிக்கு இன்னும் 5 எம்எல்ஏக்கள் தேவை என்ற நிலையில் சுயேட்சை எம்எல்ஏக்களின் ஆதரவுடன் மனோகர்லால் கட்டார் மீண்டும் ஆட்சி அமைப்பார் என கூறப்படுகிறது. மொத்தமுள்ள 7 சுயேட்சை எம்எல்ஏக்களில் 5 பேர் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவளிப்பதில் உறுதியாக உள்ளனர். இது தவிர Haryana லோக்ஹித் கட்சியின் ஒரே ஒரு எம்எல்ஏவான கோபால் கண்டாவும் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக உள்ளார். எனவே மனோகர்லால் கட்டார் இன்று மீண்டும் முதல்வராக பொறுப்பேற்பார். எந்த பிரச்சனையுமின்றி சட்டசபையில் மெஜாரிட்டியை நிரூபிப்பார் என டெல்லி பாரதிய ஜனதா கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. அது மட்டுமல்லாமல் ஜனநாயக ஜனதா கட்சியின் 5 எம்எல்ஏக்களுடன் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். அவர்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தாவலாம் எனவும் கூறப்படுகிறது. கட்டாரை லோக்சபா தேர்தலில் கர்னால் தொகுதியில் நிறுத்த பாரதிய ஜனதா தலைமை திட்டமிட்டுள்ளதாக இன்னொரு தகவலும் வெளிவருகிறது. குருஷேத்ரா எம்பியும் பாரதிய ஜனதா மாநில தலைவருமான நயாப் சைனி Haryana வின் புதிய முதல்வராக பதவியேற்பார் எனவும் பாரதிய ஜனதா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டு இறுதியில் Haryana வில் சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது.